சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் பவித்ரா மேடம் அவர்களை குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேடம், டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. Thank you.
Okay, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து பிசிஓடி. பிசிஓடி அப்படின்னா என்னன்னா பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உள்ள லேடிஸ்க்கு எல்லாத்துக்கும் இருக்கிற கம்ப்ளைண்ட் பிசிஓடி. யாரை கேட்டாலும் இர்ரெகுலர் மென்சஸ், அப்புறம் ஒன்று இர்ரெகுலர் மென்சஸ்ல அது எல்லாமே பொருந்தும். எப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்று ரெகுலரா வரும், இல்லை ரெகுலரா வராது. அந்த மாதிரி நார்மலா பிசிஓடினா நம்மளோட அதோட விரிவாக்கம் பார்த்துப்போம். இது வந்து என்னன்னா ஒரு ஹார்மோனல் டிஸார்டர், ஹார்மோன் குறைபாடுனால வர ஒரு டிசீஸ். இதனால என்ன ஆகும்னா ஓவரிஸ், அதாவது யூட்ரஸ்ல உள்ள ஓவரிஸ் ஒன்று இருக்கும், அது வந்து என்லார்ஜ்டு ஓவரிஸ். அதுலதான் ஓவரிக்குள்ள தான் நம்மளுக்கு சின்ன சின்ன நீர்க்கட்டியா ஃபார்ம் ஆகும். அந்த அவுட்டர் எட்ஜஸ்ல, ஓவரியோட அவுட்டர் எட்ஜஸ்ல நீர்க்கட்டிகள் ஃபார்ம் ஆகுறதுக்கு பேர் தான் பிசிஓடி. இது எதனால நடக்குதுன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால வருது. என்ன ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வருது அப்படின்னா மெயினா பார்த்தோம்னா high levels of androgen hormone. Androgen hormone வந்து பேசிக்கா பார்த்தோம்னா அது மேல் ஹார்மோன். இது ஃபீமேல் ஹார்மோன் வந்து டாமினேட் பண்ணி இந்த மேல் ஹார்மோன் வந்து இன்க்ரீஸ் ஆகுறதுனால பிசிஓடி கம்ப்ளைண்ட் வருது. அப்புறம் பார்த்தோம்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ட்னாலையும் நம்மளுக்கு பிசிஓடி வருது. இன்சுலின் ரெசிஸ்டன்ட்னா நம்மளுக்கு வந்து சுகர் கம்ப்ளைண்ட், இன்சுலின் ரெசிஸ்டன்ட் ஓவரா நம்ம சுகர் எடுத்துக்கிறதுனால அதனாலையும் நம்மளுக்கு வருது. ஃபேமிலி ஹிஸ்ட்ரினாலையும் வருது. இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் வருது. மெயினா என்ன அப்படின்னா பிசிஓடி கண்டிஷன்ஸ்ல இர்ரெகுலர் மென்சஸ் நம்ம பொதுவா சொல்றோம். பட் இர்ரெகுலர் மென்சஸ்னா எப்படி, மென்சஸே வராதா அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சில பேருக்கு வந்து 30-35 டேஸ் இப்போ உள்ள சைக்கிள், முன்னாடிலாம் வந்து 28 டேஸ் 30 டேஸ் தான் நார்மல் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் சொல்லுவாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் நார்மலே வந்து 30 to 35 days ஆயிடுச்சு. ஸோ வந்து ஒரு சில பேருக்கு இந்த டேட்ல நம்மளுக்கு சைக்கிளிங் வந்துடும். சில பேருக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா ரொம்ப டிலே ஆகுது. அதையும் நம்ம வந்து இர்ரெகுலர் மென்சஸ்னு சொல்லுவோம். ஒரு சில பேருக்கு சீக்கிரமும் வந்துடும், அதுவும் இர்ரெகுலர் மென்சஸ்னு சொல்லுவோம். சீக்கிரம் மீன்ஸ் ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் வந்து. அப்புறம் இன்னும் சில பேருக்கு வந்தாலே கொஞ்சம் ஸ்கேண்டிங்ஸ் லைட்டா ஸ்பாட்டிங் மட்டும் இருக்கும் அப்படி. இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து ஹெவி ப்ளீடிங், அதை வந்து மெனோரேஜியா அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். நிறைய கண்டிஷன்ஸ் இது எல்லாமே சேர்ந்தது தான் இர்ரெகுலர் மென்சஸ். ஒன்லி இர்ரெகுலர் மென்சஸ்னாலே பிசிஓடி நம்ம சொல்லிடக்கூடாது. பிசிஓடிக்கும் தனியாக நம்ம சிம்டம்ஸ், எதனால அது வருது, அதோட காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நம்ம வர வர பார்ப்போம். இப்போ நார்மலாக என்ன அப்படின்னா பிசிஓடியில வந்து என்ன நடக்குது, அங்கே எதுக்கு நம்ம பிசிஓடி சொல்றோம் அப்படின்னா, இம்மெச்சூர் எக்ஸ். இம்மெச்சூர் எக்ஸ்னா ஒரு நமக்கு வந்து ஓவரிஸ்ல வந்து ஓவுலேஷன் ஒன்று நடக்கணும். பட் இம்மெச்சூர் எக்ஸ்னால நடக்காது. அதான் PCOD. Large number of immature eggs வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் ஓவரி. அட் அ டயத்துல வந்து நம்மளுக்கு மெச்சூர் எக்ஸ் தான் வரணுமே தவிர இம்மெச்சூர் எக்ஸ் வந்து வரதுக்கு தேவையில்லை. அப்படி வந்தா அது அப்படியே சிஸ்டா ஃபார்ம் ஆயிடும். இம்மெச்சூர் எக்ஸ் வந்து ஃபாலிகல்ஸ் சிஸ்ட் நீர்க்கட்டியா நம்மளுக்கு ஃபார்ம் ஆயிடும். அதனாலதான் இந்த ஓவரி வந்து நம்மளுக்கு லார்ஜ் ஆகி நிறைய ஹார்மோன், இது எதனாலனா அந்த ஹார்மோன் பிரச்சனை, ஆண்ட்ரோஜன் ஹார்மோனாலதான் இந்த பிரச்சனை எல்லாம் நடக்குது. இதனால நம்மளுக்கு என்னென்ன காசஸ் வரும் அப்படின்னா இன்ஃபர்டிலிட்டியும் வரலாம், அந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் வரலாம். ஏன்னா நம்ம பிசிஓடி சிம்டம்ஸ் தான் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சொன்ன மாதிரி இர்ரெகுலர் மென்சஸ், இல்லை skipped and absence of menses, அதான் அமினோரியான்னு சொல்லுவோம். அது போக ஹெவி மென்ஸ்ட்ரல் ப்ளீடிங் இருக்கலாம், அதுவுமே வந்து பிசிஓடி வரும். அப்புறம் எக்ஸசிவ் ஹேர் க்ரோத், ஹிர்சுட்டிசம் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட், அது பேர் என்னன்னா ஃபேஸ்ல ஹேர் ரொம்ப இருக்கும், ஃபேஸ்ல தாடி எல்லாமே இருக்கும், அந்த ஹேர் ரொம்ப இருக்கும், செஸ்ட்ல கை கால் எல்லாம் ரொம்ப ஹேர் இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல அப்படி நம்ம ஃபேஸை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் பிசிஓடி இருக்காங்க. ஹேர் லாஸ் ரொம்ப இருக்கும். இங்கெல்லாம் எக்ஸ்ட்ரா எங்க நம்மளுக்கு ஹேர் தேவையில்லையோ அங்கெல்லாம் லேடிஸ்க்கு வந்துடும். பட் ஹேர் லாஸ் இருக்கும். ஸ்கின் வந்து டார்க்கனிங் ஆகும். மெயினாக வந்துட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். எப்படி நம்ம வந்து ஓரளவுக்கு கண்டுபிடிக்கலாம் பிசிஓடி வந்து ஃபேஸ் பார்த்தா கொஞ்சம் பிக்மெண்டடாக இருக்கும். சில பேருக்கு நோஸ் அப்புறம் சின் ஏரியாலெல்லாம் வந்துட்டு பிக்மெண்டடாக இருக்கும், பிக்மெண்டேஷன் கட்டாயமாக இருக்கும். அது போக ஹேர் லாஸ் கட்டாயமாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல இந்த மாதிரி சிம்டம்ஸ் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் பிசிஓடி. அப்புறம் சடனாக வெயிட் கெயின் ஆகும், ஸ்ட்ரெஸ் லெவல் கூடினாலும் நம்மளுக்கு பிசிஓடி வரும். எதுவுமே இல்லை, நம்மளுக்கு வந்து எல்லாமே நார்மலாக தான் இருக்கு, ஆனால் பிசிஓடி இருக்குதா அப்படின்னா நம்ம என்னென்ன அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஸ்ட்ரெஸ் நார்மலாக ஹெச்பி கரெக்டாக இருக்குது, ஹிமோக்ளோபின் கரெக்டாக இருக்குது, அப்புறம் நம்மளுக்கு நார்மல் ஆக்டிவிட்டிஸ் நல்லா இருக்கும், வெயிட் கொஞ்சம் மெயின்டைன் ஆகுது அப்படின்னாலும் சிவியர் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் கட்டாயமாக பிசிஓடி வர்றதுக்கு நல்ல 100% சான்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே பாண்டிங் தான், செயின் பாண்டிங் மாதிரி. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் இருக்கணும், அதுவும் ஒரு ரீசன் தான்.
மெயினாக காசஸ் ஆஃப் பிசிஓடி அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து உடல் ரீதியாக என்னென்ன காஸ் பண்ணுதுன்னா, நம்மளுக்கு வந்து இன்சுலின் வந்து ரொம்ப ப்ரொடக்ஷன் பண்ணுது. அதனால நம்மளுக்கு வந்து டிஎம் சுகர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன பண்ணணும்னா எக்ஸசிவ் இன்சுலின் ப்ரொடக்ஷன் வந்து ஆண்ட்ரோஜனை ப்ரொடக்ட் பண்ணுது. ஆண்ட்ரோஜனை நம்ம ஆல்ரெடி மேல் ஹார்மோன் பார்த்துட்டோம். இதனால நம்மளுக்கு என்ன ஆகும்னா ஓவுலேஷன் வந்து டிஃபிகல்ட் ஆகும். அப்ப நமக்கு ஓவுலேஷன் டிஃபிகல்ட் ஆனால் என்ன ஆகும், அங்க வந்து நம்மளுக்கு பேபி தங்காது, இன்ஃபெர்டிலிட்டி ஆயிடும். ஸோ நம்ம அப்பயே சொன்ன மாதிரி செயின் பாண்டிங் தான் இது. எக்ஸசிவ் ஆண்ட்ரோஜன் ப்ரொடக்ஷன்னால என்ன ஆகுது அப்படின்னா ஆக்னி, ஃபேஸ்ல ஆக்னி இருக்கும், பிக்மெண்டேஷன் ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். அப்புறம் பார்த்துட்டோம் அப்படின்னா லைட்டா நம்மளுக்கு வந்து இந்த பிசிஓடி கம்ப்ளைண்ட் மேபி சிஸ்ட் இருக்குதுன்னாலே அங்க வந்து டாமினேஷன் ஆஃப் மேல் ஹார்மோன், அந்த ஹார்மோன் தான் கட்டாயமா நம்மளுக்கு இருக்கும். இதனால நம்மளுக்கு பிளட் வெசல்ஸ் ரத்த ஓட்டத்துல இருந்து எல்லாம் பாதிக்கும். பெல்விக் ஏரியால போகிற பிளட்டும் பாதிக்கிறதுனால நம்மளுக்கு இர்ரெகுலர் மென்சஸ் இருக்கும். நார்மலா இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய லேடிஸ்க்கு இர்ரெகுலர் மென்சஸ்ங்கிறது நார்மல் ஆயிடுச்சு, காஃப் கோல்டு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து இர்ரெகுலர் மென்சஸ் காமன் டிசீஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம சொல்லுவோம் சளி அடிக்கடி வருது இந்த மாதிரினா ஒரு 7 டேஸ்ல அதுவும் சரியாயிடும் அப்படின்னு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம ஹெரிடிட்டி ரீதியாகவும் சொல்லுவாங்க, ஜெனட்டிக் ரீதியாகவும் இருக்கானா இருக்கு. ஏன்னா அந்த ஜெனட்டிக் பாண்டிங்ல அவங்க அம்மாக்கோ அத்தைக்கோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த பொண்ணுங்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் வரும். இந்த பிசிஓடினால என்னென்ன காம்ப்ளிகேஷன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா அப்நார்மல் யூட்ரைன் ப்ளீடிங் பார்த்தோம். அப்நார்மல் யூட்ரைன் ப்ளீடிங் அப்படின்னா எண்டோமெட்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். எண்டோமெட்ரைட்டிஸ்னா என்ன அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது. யூட்ரஸ்ல வந்து ஒரு சில அவுட்டர் லேயர் வந்து எண்டோமெட்ரியம் அப்படின்னு இருக்கும். அதுக்கு நம்மளுக்கு வந்து எண்டோமெட்ரியம் திக்னஸ்னே நம்ம யூஎஸ்ஜி ஸ்கேன் எடுக்கும் போது அதோட அளவு கூடுதலா இருக்கும் போதுல நம்மளுக்கு வந்து எண்டோமெட்ரைட்டிஸ்னா கொஞ்சம் பல்கி யூட்ரஸா இருக்கும். அது இருக்கிறதுக்கு ஒரு இடத்துல வந்துட்டு நீர் கட்டி தேங்கிட்டே இருக்குன்னா அந்த இன்ஃபெக்ஷன் வரும் இல்லையா, அதைத்தான் நம்ம எண்டோமெட்ரைட்டிஸ் சொல்றோம். அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து அப்நார்மல் யூட்ரைன் ப்ளீடிங் அப்படின்ற ஒரு கண்டிஷன்ஸ் இருக்கு. இன்ஃபெர்டிலிட்டியும் வருது. பிசிஓடியோட complication leads to infertility, type 2 diabetes, மிஸ்கேரேஜும் ஆகுது. பிசிஓடி இருக்கிறவங்களுக்கு மிஸ்கேரேஜும் ஆகுது.
இன்கேஸ் கன்சீவ் ஆனாலும் மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. நம்ம வந்து என்ன நினைப்போம், மிஸ்கேரேஜ்ங்கிறது நார்மல். சில நேரம் வந்துட்டு ஏதோ ஒரு அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டாங்க இல்லை அந்த மாதிரியும் சொல்லுவாங்க. பிசிஓடி இருக்கவங்களுக்கு கன்சீவ் ஆனால் அடிக்கடி அபார்ஷன் ஆகும் சொல்லுவாங்க. நான் தள்ளி போய் தள்ளி போய் அபார்ஷன் ஆகும். அது ஒரு கண்டிஷன். ஒரு 45 days 50 days கிட்ட தள்ளி போகும். நின்று நின்று வீக்காய் கலையிறது தான் பிசிஓடி கட்டாயமாக இருக்கும் அந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு. இது வந்து மெட்டபாலிசத்தையும் அவங்களுக்கு வந்து காம்ப்ளிகேட் பண்ணுது. ஸோ வந்து அவங்களுக்கு கட்டாயமாக சுகர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிசிஓடி இருக்கிறவங்களுக்கு வந்து மெட்டபாலிசம் அஃபெக்ட் பண்ணுறதுனால சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. நம்ம வந்து நார்மலாக பிசிஓடி வரக்கூடாம தடுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நிறைய நடத்துக்கணும். லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ன்னு பார்த்தோம்னா இப்போ நம்ம எல்லாருமே செடன்டரி லைஃப்ல இருக்கோம். ஒர்க்கு நார்மலாக ஒர்க் பிஸி, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களாம் நைட் டியூட்டி போகிறது, சைக்கிளிங்கே மாறிடுச்சு. அந்த காலத்துல வந்துட்டு நைட் தூங்குறது, காலையில் எழுந்திருக்கிறது அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நம்ம அதெல்லாம் பேசி அதை நடைமுறைக்கு கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்கவுங்களுக்கு உள்ள சுச்சுவேஷன்ஸ் அப்படி ஒர்க்கு போய் தான் ஆகணுன்ற சுச்சுவேஷன். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இருக்கிற டயத்துல ரெஸ்ட் எடுக்கணும். இருக்கிற டயத்துல உடம்புக்கு செலவு பண்ணி நம்ம ஆயில் பாத், பாடி ஹீட்டை கம்மி பண்ணுறது, அந்த மாதிரி கம்மி பண்ணி உடம்புக்கு என்னென்ன தேவையோ சத்துக்கள் அந்த மாதிரி கொடுத்துட்டு, இப்போ நம்மளுக்கு நைட் டியூட்டி தான் இருக்குது அப்படின்னா நம்மளோட மெட்டபாலிசம் கட்டாயமாக சேஞ்சஸ் ஆகும். அது 100% உண்மை. அது நம்மளுக்கு நார்மல் எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்துட்டு அந்த மாதிரி இருக்கிற பீப்புள்ஸ் வந்து இப்போ நம்மளுக்கு நைட் ஃபுல்லாக ஒர்க் இருக்குது அப்படின்னா மார்னிங் நம்ம என்னென்ன பண்ணுறோமோ அதுக்கேற்றாப்புல நம்ம டியூன் பண்ணிக்கணும். அது ஒரு விஷயம். அது போக எக்ஸசைஸ் வந்து ரெகுலராக பண்ணணும். நம்ம ஜிம்முக்கு போகிறோமோ அது exercise work out, little work out ஒரு ஹாஃப் அன் ஹவர் தேவை. வாக்கிங், பிசிஓடி பேஷண்ட்ஸ்க்கு வந்து வாக்கிங் வந்து ரொம்ப பெஸ்ட்டு, வாக்கிங் பண்ணணும். அது போக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸு கூடாது. ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்களுக்கு கட்டாயமாக பிசிஓடி வரும், வெயிட் கெயின் இருக்கிறவங்களுக்கு பிசிஓடி வரும். அது போக ஜங்க் ஃபுட் ரொம்ப எடுக்கிறவங்களுக்கு கட்டாயமாக பிசிஓடி வரும். இப்போ உள்ளவங்களுக்குலாம் அதுதான். இன்னொரு மெயின் விஷயம், இப்போ இருக்கிறவங்களுக்கு பிசிஓடி வரதுக்கு காரணம் வந்து மெயினாக என்னன்னா லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நம்ம சொல்றோம் இல்லையா, அதில் எல்லாம் பொறுத்து ஃபுட்டில் இருக்கு, பிஹேவியர் சேஞ்சஸ். பிஹேவியர் சேஞ்சஸ்னால் அந்த காலத்தில் வந்து கொஞ்சம் லேடிஸ்லாம் வந்து ஒர்க்குக்கு போகாமல் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு வீட்டு வேலைகள் பார்த்துட்டு அதோட அவ்வளோதான். வீட்டு வேலைகள் பார்க்க அவங்க ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயே வந்து வெளியில உட்காந்து பேசுறது தான். கிராமத்துல எல்லாம் நம்ம பார்த்துருப்போம், 6 மணி ஆயிடுச்சுன்னா கூட்டம் கூடுவாங்க, கூடி பேசி அவங்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் சரி பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி தான்.
ஸோ வந்துட்டு அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ இப்போ ஆகுறது கிடையாது. 24 மணி நேரம் நம்ம ஃபோன் நோண்டுறோம், லேப் நோண்டுறோம், அந்த மாதிரி இருக்கிறதுனால பாடியும் ஹீட் ஆகி நம்மளுக்கு ஹார்மோனல் இஷ்யூஸ் வரதை விட எல்லாமே அப்நார்மல் ஆகிட்டு இருக்கு. வரப்போற ஃபியூச்சர்ஸ்ல வந்துட்டு நம்மளுக்கு இது வந்து மெயின் இன்ஃபெர்டிலிட்டி காசஸ் கொடுக்கும். குழந்தை இல்லாத எல்லா இடத்துலையும் வந்துருச்சு, குழந்தை இல்லாத குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இன்னும் அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்டாக எல்லாத்தாலையுமே குழந்தை கொடுக்க முடியாதுன்றது வரும் கட்டாயமாக. இந்த மாதிரியே செயல்பட்டு இருந்தா கட்டாயமாக நம்மளுக்கு வரதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பிசிஓடி இருக்கு நம்ம எப்படி எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பிளட் டெஸ்ட் இருக்கலாம். பிளட் டெஸ்ட்ல ஏன்னா நம்ம ஹீமோக்ளோபின் அயன் டெஸ்ட் பார்க்கலாம். ஹீமோக்ளோபின் வந்து 10க்கு மேலே இருக்கணும் அட்லீஸ்ட். 10க்கு கீழே இருந்தால் நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி 10-12 லெவல் வரைக்கும் கொண்டு வரணும். அது போக விட்டமின் டி பார்க்கணும். விட்டமின் டிக்கும் இதுக்கு என்ன சொல்றதுன்னா விட்டமின் டிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது. விட்டமின் டி கம்மியானா நம்மளுக்கு மசில்ஸ் போன் எல்லாம் வீக் ஆயிடும். ஸோ அது வந்து வெயிட் கெயின் பண்ணும். அப்பயே நம்மளுக்கு பிசிஓடி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ யாரும் வெயிலில் போகிறது இல்லை, வெயில்னாலே நம்ம எல்லாத்தையும் இழுத்து பொத்திக்கிட்டு போயிடுறோம். அந்த ஒரு ரீசன். அது போக HDL LDL cholesterol test கட்டாயமாக பண்ணணும். ஹை கொலஸ்ட்ரால் இருந்தால் அதை கம்மி பண்ணணும். இந்த டெஸ்ட்டெல்லாம் நம்ம பார்த்துட்டு பிசிஓடி இருக்கான்னு பார்க்கணும். அது போக நம்ம யூஎஸ்ஜி ஸ்கேனும் பார்க்கணும். யூஎஸ்ஜி ஸ்கேன் பார்க்கும்போதுல நம்மளுக்கு அந்த சிஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். எத்தனை ஃபாலிகல்ஸ் எவ்வளோ இருக்கு, எண்டோமெட்ரியம் திக்னஸ் எவ்வளோ இருக்கு, எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். இது வரவிடாம நம்ம தடுக்கணும்னா கட்டாயமா வெயிட்டை மெயின்டைன் பண்ணணும். பாடி பிஎம்ஐ கரெக்டாக ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட் இருக்கணும். ஜீரோ சுகர் பிசிஓட நம்ம ரிவர்ஸ் பண்ணணும்னா ஜீரோ சுகர், ஜீரோ சுகர்னா ஒயிட் சுகர் மட்டும் இல்லை, ப்ரௌன் சுகர் எல்லா சுகரையும் நம்ம அவாய்ட் பண்ணால் நம்ம ரிவர்ஸ் ஈஸியாக பண்ணிக்கலாம். பிசிஓடி ரிவர்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அது போக கார்போஹைட்ரேட் லிமிட் பண்ணணும். கார்போஹைட்ரேட் கம்மியாக எடுத்துட்டு வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்கலாம். அது மாதிரி ஆக்டிவாக இருக்கணும். நார்மலாகவே பிசிஓடி பேஷண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து வேலைகள் ரொம்ப பார்க்க முடியாது. ஆனால் வெயிட் மட்டும் போட்டுகிட்டே போவாங்க. கொஞ்சம் தான் நான் சாப்பிட்றேன், டயட்டில் தான் இருக்கேன், ஆனால் வெயிட் போடுது. என்ன ரீசன் அப்படின்னா அவங்களுக்கு ஒன்றுமே இருக்காது, உள்ள ரத்தம் இருக்காது, கால்சியம் சத்து இருக்காது, எதுவுமே இருக்காது. பிளட் சர்க்குலேஷன் ஹோல் பாடியில் இல்லாதனால ஆக்டிவாகவே இருக்க மாட்டாங்க. ஸோ தான் அவங்களுக்கு வந்துட்டு இர்ரெகுலர் மென்சஸ் இருக்குது. அது மாதம் மாதம் போனால் தான் அவங்களுக்கு நல்லா இருக்கும். கால்சியம் சத்து குறைஞ்சாலே நம்மளுக்கு வந்துட்டு பிரெயினுக்கு கூட போகக்கூடிய எல்லா கனெக்ஷன்ஸும் இப்போ ஒரு இடத்துல இச்சிங்காக இருக்கு, இல்லை ஒரு இடத்துல எதுவும் பண்ணுதுன்னா அதுக்கு பிரெயின் கனெக்டிவிட்டி வேணும்ல. இந்த மாதிரி பிரெயின் ஃபாக், பிரெயின் ஃப்ரீஸ் நிறைய பிசிஓடி பேஷண்ட் இருக்காங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கட்டாயமாக ஹெல்த்தி வெயிட் மெயின்டைன் பண்ணணும். அது போக ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும். அது போக டெய்லி வாக்கிங், நம்ம இந்த மாதிரி ரெகுலராக ஜீரோ சுகர் எடுத்துட்டு கார்ப்ஸ் கம்மி பண்ணிட்டு இந்த மாதிரி ரெகுலராக நம்ம இருந்துட்டு இருக்கும் போதுல 6 months ரெகுலராக இப்படி ஃபாலோ பண்ணால் பிசிஓடியை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது போக நம்ம வந்துட்டு வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு ஒரு டவுட்ஸ் இருக்கு. பிசிஓடி, பிசிஓஎஸ் ரெண்டுமே இருக்கு. பிசிஓடினாலுமே பாலிசிஸ்டிக் ஓவாரியன் டிசீஸ், பிசிஓஎஸ் தான் பாலிசிஸ்டிக் ஓவாரியன் சிண்ட்ரோம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்தது பிசிஓடி தான். அது இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாம் பிசிஓஎஸ் ஆயிடுச்சு, சிண்ட்ரோம் ஆயிடுச்சு. பிசிஓடினா நார்மல் எல்லாத்துக்கும் இருக்கிறது தான், சும்மா குட்டி குட்டி நீர் கட்டி இருக்கும். ஆனா பிசிஓஎஸ்னா கொஞ்சம் சிவியரா பார்த்துக்க வேண்டியது. க்ரானிக் கண்டிஷனா மல்டிபிள் பாலிகல்ஸ், சின்ன சின்ன நீர் கட்டி வந்து பெருசா மாறுற அளவுக்கு நம்ம கொண்டு போய் வச்சிருக்கோம்னு அர்த்தம். பிசிஓடியில வந்துட்டு நம்ம கொஞ்சம் சிஸ்ட் இருந்துச்சுன்னா அதுல நிறையா சிஸ்டஸ் இருக்கும். பிசிஓடி கூட நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பெற்றுக்கிறது கொஞ்சம் ஓகேங்களா. ஆனா பிசிஓஎஸ்ல வந்துட்டு நம்ம இன்ஃபெர்டிலிட்டி ஆயிடலாம், அவங்க குழந்தை பிறக்கிற வாய்ப்புகள் வந்து மிக குறைவு. ஸோ வந்துட்டு இந்த ரெண்டுத்துக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்கு, ரெண்டும் ஒன்றும் கிடையாது. பிசிஓடியோட அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் வந்து பிசிஓஎஸ்ஸாக போயிடும். ஸோ வந்துட்டு அதையும் நம்ம பார்த்துக்கணும். இப்போ உள்ள இருக்கவங்களுக்குலாம் வந்து நம்ம பிசிஓஎஸ் தான் அதிகமாக இருக்கு. இதை வந்து நம்ம வேற எந்த மூலியமா இது பண்ணணும்னா, இப்போ ஒரு சைக்கிளிங் ரெகுலரா வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஒரு 6 months cycle regular ஆயிடுச்சுனாலே நம்மளுக்கு இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்காது. பட் அந்த 6 months சைக்கிளை எப்படி வர வைக்கிறதுனா, இப்போ நம்ம என்னமோ பண்ணி எல்லாம் பண்ணி சைக்கிள் வர வச்சுட்டோம்னா நம்ம பீரியட்ஸ் ஆன் the டே, அந்த டேல வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா வெந்தயம் அந்த மாதிரி வாட்டர் குடிக்கிறது, அப்புறம் சீட்ஸ்லாம் நம்ம நிறைய எடுத்துக்கிறது, சீட்ஸ்லாம் பம்கின் சீட்ஸ், அப்புறம் பார்த்தோம்னா நிறைய சீட்ஸ் இருக்கும், ஒரு 5 சீட்ஸ் இருக்கும், சப்ஜா சீட்ஸ் அந்த மாதிரி நிறைய சீட்ஸ் இருக்கும். காம்பினேஷனாக நம்ம எடுத்துக்கிறது, ஆலோவேரா ஜூஸ் எடுத்துக்கிறது, இந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கும் போது சைக்கிளிங் வரப்ப கரெக்டாக நம்ம எடுத்துக்கும் போது நம்ம டீடாக்ஸ் எல்லாம் டீடாக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் போதுல நம்மளுக்கு வந்து அடுத்த சைக்கிள் ரெகுலரா வரும். மெயின் வந்து வெயிட் லாஸ் பண்ணாலே எல்லாம் நார்மல் ஆயிரும். நம்மளுக்கு அங்க குறைபாடுகள் வந்து கால்சியம் மெட்டபாலிசம் ஒழுங்கா நடக்காட்டி அந்த இடத்துக்கு நம்மளுக்கு ஒண்ணுமே போகாதனால அப்புறம் எப்படி நம்மளுக்கு வந்து அந்த கழிவுகள் வெளியே இருக்கும்? அதுதான் மெயின் பிரச்சனை. அதுக்கப்புறம் நம்ம லாஸ்டா ஃபைனலா நிறைய இது பார்த்துட்டோம். இதெல்லாம் நம்ம கண்டிஷன் ஃபாலோ பண்ணோம்னா கட்டாயமா ரிவர்ஸ் பண்ணலாம். பட் வந்து அலோபதியில வந்து லேப்ரோஸ்கோபி பண்ணுவாங்க. அது ஒரு ஏரியா எடுத்துருவோம் அப்படின்னு வர வர எடுக்க வந்தோடனே எடுத்துக்கிட்டே இருக்கணும். சிஸ்டம் இருந்தா எடுத்துரும், சிஸ்டம் இருந்தா எடுத்துருவோம். அந்த மாதிரி தான் பேசிக் மெடிசன்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு லாஸ்டா ஃபைனலா யூட்ரஸே நம்ம தூக்கி போடுற அளவுக்கு போயிடும். அந்த மாதிரி இருக்கு. நிறைய பேருக்கு அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் தான். Because இப்போ வந்து யாருமே வந்து சப்போர்ட் பண்றது இல்லையே நம்ம உடம்புக்கு நம்மளே. அதனாலதான் அந்த மாதிரி சிவியர் கண்டிஷன்ஸ்க்கு போக வேண்டியிருக்கும். நம்ம வந்து என்னன்னா ஆரம்பத்திலே நம்ம பார்த்து எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம்னா ஈஸியா சரி பண்ணிடலாம். இல்லைன்னா சிவியர் ஸ்டேஜ் அந்த ஸ்டேஜுக்கு தான் நம்ம போகணும். ஹோமியோபதிலையும் இதுக்கு வந்துட்டு நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. ஹோமியோபதியில மெயினா ஃபீமேல் ரெமிடிஸ்லேயே நிறைய இருக்கு. பேசிக் மெடிசன்ஸ் நம்ம சொல்றோம், பார்த்துக்கலாம். பேசிக் மெடிசன்ஸ்னு பார்க்கும்போது அபிஸ்மெல் 30, அப்புறம் பல்செட்லா, செப்பியா, லாக்டோசிஸ் ஒரு medicine, conium, natrum muriaticum, calcarea carb. ரொம்ப நாளா வரல அப்படின்னா நம்ம கல்கேரியா கார்ப் கொடுப்போம், பல்செட்லாவும் கொடுப்போம். இதெல்லாம் வந்து பேசிக் மெடிசன்ஸ் கட்டாயமாக கொடுப்போம். அப்புறம் லைக்கோபோடியம், அப்புறம் ஓவரியில வந்து சிவியரா பிரச்சனை இருக்கு, அப்புறம் வந்து இன்ஃபர்டிலிட்டியா இருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து கல்கேரியா ஓவர்டோஷன் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். தூஜா, ஃபோலிகுலினம், ஊஃபரினம், நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. பட் இந்த மெடிசன்ஸ்லாம் ஓகே, பிசிஓடியா கண்ணை மூடிட்டு நம்ம பல்செட்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது கிடையாது.
ஹலோ, லைன்ல இருக்கீங்களா? லைன்ல இருக்கீங்களா?
திடீர்னு ஜங்க் ஃபுட் சாப்பிடணும், கிரேவிங்ஸ் நிறையா இருக்கும். அந்த மாதிரி எடுத்து மெடிசன் நம்ம கொடுக்கணும்.
ஹலோ.
கண்ணை மூடிட்டு இந்த பிசிஓடியா இந்த மெடிசன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது. ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும் சிம்டம்ஸ் எல்லாமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த மெடிசன்ஸ் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் சைக்கிளிங் டேஸ் லாஸ்ட் எல்எம்பி எப்போ வந்துச்சு இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு எத்தனை நாளுக்கு சைக்கிள் வருது, சைக்கிள் கரெக்டாக இருக்குது, 45 டேஸ் வருது, 50 டேஸ் வருதா, அதெல்லாமே நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு தான் நம்ம கொடுக்க முடியும்.
ஹலோ, கேக்குதா?
ஹலோ. ஹலோ, கேக்குதுங்களா?
ஹலோ, கேக்குது.
ஹலோ.
இவ்ளோ நேரம் கிளாஸ் எடுத்தேனே சார், நீங்க உங்களுக்கு கேக்கலையா?
இப்பதான் தெளிவா இருக்கு. இவ்வளவு நாளா கிளாஸே தெளிவா இல்ல, இப்பதான் வாய்ஸ் கிளியரா இருக்கு. வேணா ரெக்கார்டிங் போடுறேன், கேட்டு பாருங்க.
இப்பதான் வாய்ஸ் கிளியரா இருக்கா?
ஆமா.
இது வேறயா? ஃபுல்லும் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றீங்களே சார்.
ஒன் செகண்ட். அதுக்கு நான் இல்லாம பண்ண முடியும். ஏறி ஏறி இறங்கிச்சுமா. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு ரீட்ரை பண்ணி கொடுங்கம்மா.
ரீட்ரையா? நல்லா இருக்கீங்களே சார். நான் ஃபுல்லும் எடுத்து முடிச்சு சொல்லுங்க.
ஒன் செகண்ட் முடிச்சிங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. நான் இந்த ரெக்கார்டிங் வேணா ஆஃப் பண்றேன். ஃபர்ஸ்ட்ல இருந்து அப்படியே ஒன்ஸ் மோர் பண்ணி கொடுங்க, நல்லா இருக்கும். என்ன
ஒன்ஸ் மோர் வேற பண்ணி கொடுக்கணுமா? மித்தவங்க எல்லாம் கேட்டாங்களா சார்?
ம்.
அவங்களுக்கு எல்லாம் கேக்குதான்னு கேளுங்க சார். உங்களுக்கு தான் நான் பிரச்சனை நினைக்கிறேன் போன்ல.
யாருக்குமே கேட்கலையா? கிட்டத்தட்ட சேதுராமன் டாக்டர்ல இருந்து எல்லாம் போன்.
யாருக்குமே கேட்கலையா?
ஆமா ஆமா,
யாருக்குமே கேட்கலையா? சரிங்க சார்,
இப்பதான் தெளிவா இருக்கு.
இப்பதான் தெளிவா இருக்கா? இது அப்பதே நீங்க சொல்லிருக்கலாம்ல சார்.
ம். அதுக்கு நான் என்னமா பண்ண முடியும்?
எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு.
ரெக்கார்டிங் என்ன பண்ணலாம்? இட்டியா போட்டுறவா?
என்ன சார்?
இட்டியா போட்டுடலாமாமா?
சுத்தமா எதுவுமே கேட்கலையா?
எதுவுமே கேட்கலாமா? உன் வாய்க்குள்ளேயே புலம்பிட்டுனா நான் என்னமா பண்ண முடியும்?
வாய்க்கொள்ள யார் சார் பண்ண முடியும்? நான் சவுண்டா தான் பேசிட்டு இருந்தேன். இதே மாதிரி தான் நான் பேசிட்டு இருந்தேன். மேபி ப்ளூடூத்னால கேட்கலையான்னு எனக்கு தெரியல.
சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் இருந்து ரெக்கார்டிங். ஆமா ஆமா, இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்து ரெக்கார்டிங் போட்டுக்கிறேன். ஃபர்ஸ்ட்ல இருந்து பேசி கொடுங்க. என்ன ஒரு 10 நிமிஷம் தானே பேசிருப்பீங்க. ஒன் செகண்ட் அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க. இனிஷியலா ஃப்ளோவா ஸ்டார்ட் பண்ணுங்க. அம்மா வீட்டுல தானே இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.